வணக்கம். இன்று நாம் பார்க்க போகும் கதையின் தலைப்பு பெண் கல்வி. ஒரு சிறிய கிராமம். அந்த கிராமத்தில் பசுமை சூழ்ந்த வயல்கள், தென்னை மரங்கள் மற்றும் குளிர்ந்த காற்று வீசும் ஒரு அழகிய இயற்கை சூழல். அங்கேயே நந்தினியின் குடும்பம் வாழ்ந்து வந்தது. நந்தினி வயது பதினாறு. கருப்பு சிவப்பு நிறம், நீளமான கூந்தல், மேனி நெய் பூசியது போல் மிருதுவான தோற்றம். அப்பா ராமசாமி பரம்பரையாக பயிர் செய்யும் விவசாய குடும்பத்தை கொண்டவர். அம்மா பார்வதி பழம்பெருமை வாய்ந்த குடும்பத்திலிருந்து வந்தவர். நந்தினி கஷ்டப்படும் குடும்பமாக இருந்தாலும் அந்த குடும்பம் நெஞ்சம் கனிந்தவையாக இருந்தது. ஆனால் நந்தினியின் வாழ்வில் சின்ன சின்ன கனவுகள் இருந்தன. தன் குடும்பத்தை தானாக ஒரு நாள் முன்னேற்றம் செய்ய வேண்டுமென்பதே அவளது கனவு. அந்த ஒரு அமாவாசை இரவு வீட்டில் பலர் திரண்டிருந்தனர். நந்தினிக்கு தெரியாமல் அவரது வாழ்க்கையில் ஒரு பெரிய முடிவு எடுக்கப்பட்டது. நாளைக்கு ஜோதிடம் பார்க்க வருகிறார்கள் என்ற அம்மாவின் வார்த்தைகள் அவளுக்கு அதிர்ச்சியாய் தாக்கின. நான் இன்னும் குழந்தை அம்மா என்று கதறினாள் நந்தினி. ஆனால் அப்பாவின் முடிவு உறுதி உறுதியாக இருந்தது. குடும்பத்தின் நன்மைக்காக நீ ஒப்புக்கொள்ள வேண்டும். அடுத்த வாரமே அவள் திருமணம் முடிந்தது. கணவன் சுப்பிரமணி, வயது முப்பது, நிலவளம் கொண்ட பணக்கார குடும்பத்தைச் சேர்ந்தவர். ஆனால் நந்தினிக்கு உற்சாகம் எதுவுமில்லை. புதுமண வீட்டிற்கு வந்த பிறகும் நந்தினி ஒவ்வொரு நாளும் தன் மனதில் உள்ள கனவுகளை அழுத்திக் கொண்டு வாழ்ந்து வந்தாள். குடும்பத்தின் பழைய மரபுகள் பின்பற்ற வேண்டிய கட்டாயம். ஆனால் அவள் மனதில் ஒரு தீபம் எப்பொழுதும் எரிந்து கொண்டிருந்தது. தன் குழந்தைகளை ஒரு நல்ல வேலைக்கு கொண்டு செல்ல வேண்டும் என்பதே அது. காலம் சென்றது. நந்தினிக்கு மூன்று பிள்ளைகள் பிறந்தன. கோபால், மோனா மற்றும் சந்தியா. நந்தினியின் வாழ்க்கை இனி அவற்றின் செழிப்பாக செழிப்பாக ஆக்குவதே ஆகும். அவள் வாழ்வின் ஒவ்வொரு கணத்திலும் குழந்தைகளை படிக்க வைக்க வேண்டும், அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் தர வேண்டும் என்பதே ஒரு இலக்கு. மகளிருக்கு கல்வி தேவை என்று யாரும் ஏற்காத ஒரு காலகட்டம். ஆனால் நந்தினி அதற்காக போராடினாள். ஒரு நாள் மோனா பள்ளியின் முதல் நிலை தேர்வில் முதலிடம் பிடித்தாள். ஆனால் கிராமத்து பெரியவர்கள், பெண் படிப்பதற்கான வயது இதுவா? அவளை விரைவாக திருமணம் செய்து என்று சொல்ல, நந்தினி கோபமாக தைரியமாக ஒரு பெண்ணை நானே வளர்த்தேன். அவள் இஷ்டம் போல வாழ்வாள் என்று பதில் கூறினாள். இதை கேட்டு கணவன் கோபமுற்றார். நம் மரி நம் குடும்ப மரியாதைக்கு இழுக்கு வரக்கூடாது என்றார். ஆனால் நந்தினி தனது நிலைப்பாட்டில் உறுதியாக இறுதி இறுதியில் தன் மகளின் எதிர்காலத்திற்கு கணவனை எதிர்த்து நின்றாள். நந்தினியின் இந்த எதிர்ப்பால் கணவன் வீட்டை விட்டு சென்றுவிட்டார். அவளுக்கு எந்த ஆதரவும் இல்லை. ஆனால் அவர் வாழ்க்கையை சமாளிக்க தனக்கே ஒரு சிறிய கடையை தொடங்கினார். காலம் சென்று கொண்டிருந்தது. மகள்கள் உயர்ந்த கல்வியை பயின்றனர். கோபால் ஒரு நல்ல அதிரிய அதிகாரியாக வந்தான். மோனா மருத்துவனானாள். சந்தியா ஆசிரியையாகி அன்னை சொன்ன வழியில் மாணவிகள் கற்க கற்பிக்கத் தொடங்கினாள். நந்தினி வயது எழுபது கடந்திருந்த போதிலும் மகிழ்ச்சியாக இருந்தார். ஏனெனில் அவள் கனவு நிறைவேறியது. அம்மாவின் கனவு எந்த தடை தடைகளாலும் தடுக்கப்படவில்லை. அது காலம் கடந்து பாய்ந்து கொண்டே இருந்தது. பெண்களின் கனவு எப்பொழுதும் உயிருடன் இருக்கும். அதை யாராலும் அழிக்க முடியாது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.